இந்த நாடகத்தின் தலைப்பு தேவைகளை சந்திப்பார் தைரியமாயிரு. சீமோன் பேதுருவும் அவருடைய சகோதரனும் வலைய ராமுழுதும் வலை போட்டு மீன் அவங்களுக்கு பிடிபடலை. அந்த சம்பவத்தை நம்ம பார்க்க போகிறோம்.
நைட்டு ஃபுல்லாக வலை போட்டது நண்டா மிச்சம், வலை கீஞ்சிது நண்டா போச்சு.
ஆமாண்ணா, நீ பயிர் மெச்சினுங்கிறடா. இல்லடா காத்து அவங்க வந்த பிறகு தான் காத்து, நான் வந்த பிறகு
கீஞ்சே போச்சு. வலையை நம்ம க்ளீன் பண்ண போகலாம் வாடா.
பேதுரு, எனக்கு அந்த
இல்லடா இல்லடா,
சொல்லுங்க ஏசப்பா.
படகு வேணும்.
உக்காருங்க ஏசப்பா.
உட்காருங்க.
ராஜா
நீ சொல்றா அவனுங்களுக்கு, நீ அவனுங்கிட்ட சொல்றா.
யார்கிட்ட சொல்லணும்? மனம் திரும்புங்கள், உங்களுக்காக பரலோகம் காத்து கொண்டிருக்கிறது.
ஐயோ
நீதி உள்ளவர்களாக இருங்கள், இரக்கம் செய்யுங்கள், சாந்தமாயிருங்கள், சமாதானமாயிருங்கள்.
ஏந்திரா,
பேதுரு, இது கப்பலை ஆழத்துக்கு கொண்டு போ.
ஏசப்பா, நைட்டு ஃபுல்லாக வலை போட்டு பார்த்தேன், ஒரு மீன் கூட மாட்டல. நீங்கள் சொல்றீங்கன்னு ஒரு வாட்டி போட்டு பார்க்குறேன்ப்பா.
நீ மீன் வாங்கிக்கடா. போடுறா போடுறா வழியா போடுறா.
போடுங்கடா வலைய.
இவ்வளோ மீன் நான் பார்த்ததே இல்லை.
வாங்கடா வாங்கடா வாங்கடா, இல்லங்கடா இல்லங்கடா.
ஏ வாங்கடா.
போங்கடா, இல்லைங்கடா.
ஏத்தப்பா எவ்வளோ வீடு
ஏசப்பா, நான் பாவி.
சொல்றா. நீ மீன் பிடிக்கலாம் மனிதன்.
பயப்படாதே, இனிமேல் மனுஷங்களை பிடி.
ஆ சரி, ஆ ஓகே.
நன்றி.
இந்த நாடகத்தை பார்த்தோம். ரா முழுவதும் வலை போட்டும் அவங்களுக்கு ஒன்றுமே அகப்படலை. தேவனுடைய வசனத்தை கேட்ட பிறகு தேவனுடைய வார்த்தையின்படி கீழ்ப்படிந்து வலையை போடுறதுனால திரளான மீன்களை அவர்கள் பிடித்தார்கள். குறைவுகளை தேவன் நிறைவாய் மாற்றினார். நம்முடைய தேவைகளை சந்திக்கிற தேவனாய் இயேசு இருக்கிறார். இன்றைக்கு நமக்கு என்ன தேவை? சரீரத்தில் வியாதியா, பலவீனமா, குறைகளா, என்ன சூழ்நிலை இருந்தாலும், என்ன காரியம் இருந்தாலும் அதை நிறைவாக்க, அதை சரி செய்ய தேவன் வல்லவராய் இருக்கிறார். அவரிடத்தில் நம்ம ஒப்பு கொடுக்கும்போது, அவரிடத்தில் நம்ம சுகத்தையும் நம்ம தேவையும் கேட்கும்போது ஆண்டவர் நமக்கு அதை தர வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக.
அடுத்ததா.